Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனுடைய அம்மாவை பார்த்துட்டு வந்ததுல இருந்து நிலாவுக்கு பார்த்தா விடிய விடிய தூக்கமே வரமாட்டேங்குது. அவங்க எங்கே இருக்காங்க? ரெண்டு தடவை பார்த்துட்டோம், இதே ஏரியாக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நாளைக்கு கண்டிப்பா நிலா கண்டுபிடிச்சே ஆகணும். என்னதான் நடேசனங்கள்கிட்ட கேட்டாலும் சொல்லவே மாட்டாரு. அதுக்கு நீயே பேசாட்டு அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க ஏன் பல்லவனை விட்டுட்டு போனாங்க, இதே ஏரியாவில் இருந்து ஏன் பல்லவனை பார்க்க வரல, நடேசனங்களை பார்க்க வரல, இப்படி எக்கச்சக்கமான கேள்விக்கு பதில் அவங்க கிட்டதான் கிடைக்கும். நிலா நாளைக்கு நீ பல்லவன் அம்மாவை கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா படுத்துறாங்க. மறுநாள் காலையில ஆயிருது. நிலா பார்த்தா ஒரே யோசனையிலே இருக்காங்க. பெசாட்டில் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவை போட்டுற வேண்டியதான். லீவை போட்டுட்டு பல்லவனுடைய அம்மா அந்த ஏரியாவில் எங்கேயோ இருக்காங்க, அதே ஏரியாவுக்கு போய் பல்லவனுடைய அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய முதல் டார்கெட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி நிலாவும் நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ணி இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலையா, டைம் ஆச்சு, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஆ பல்லவா இன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் டென் ஓ கிளாக் மேலதான் ஆஃபீஸ் போவேன், இன்னைக்கு நீ போயிடுறியா, நீ போ, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போ அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆ சரி அண்ணி, அண்ணே சாப்பாடு ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா இங்க காலேஜ் கிளம்பி போயிடுறாரு. நிலாவும் பார்த்தா கொஞ்ச நேரத்துல கிளம்பி போயிடுறாங்க. இங்க பல்லவனுடைய அம்மா வந்த ஏரியாவுக்கு போறாங்க. அங்க போய் பாக்குறாங்க, இந்த ஏரியாவுல எங்கேயோ தானே பல்லவன் அம்மாவை பார்த்தோம், இந்த இந்த லைனுக்கு அடுத்த லைன் தான், அதுக்குள்ளதான் போனாங்க. அப்ப இங்கனக்குள்ள எங்கனையோ தான் அவங்களுடைய வீடு இருக்கு, எங்கன்னு தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டில பார்த்தா நிலா சந்து பொந்துக்குள்ள சுத்துறாங்க. எங்கேயும் பார்த்தா பல்லவனுடைய அம்மாவை கண்டுபிடிக்கவே முடியல. என்ன நிலா இவ்வளவு தூரம் வந்துட்டு ஆனா இவங்களை கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சரியா பல்லவனுடைய அம்மா கையில கூடையோட வந்துகிட்டு இருக்காங்க. கரெக்டா வராங்களே அப்படின்னு சொல்லி நிலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல இவங்க கிட்ட இப்ப போய் கேட்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க, இவங்க எங்க போறாங்க எங்க இருக்காங்கன்னு இவங்களை ஃபாலோ பண்ணா கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா வர தட்டிக்கும் பார்த்தா நிலா ஸ்கூட்டிலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல்லவனுடைய அம்மாவும் நிலாவை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. போயிட்டாங்க, இப்ப இவங்களை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி நிலா ஸ்கூட்டிலேயே பார்த்தா பல்லவனுடைய அம்மா பின்னாடி ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. பல்லவனுடைய அம்மா பார்த்தா ஒரு பெரிய கேட்டு போட்ட வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. என்ன இவ்வளோ பெரிய வீடா இருக்கு, இந்த வீட்லயா பல்லவன் அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா இங்க வீட்டு வாசல்லையே கேட்டுக்கிட்டே நின்று பாக்குறாங்க. உள்ள போவோமா வேணாமா அப்படின்னு சொல்லி நிலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை நிப்பாட்டிட்டு நிலா உள்ள போகையில தான் வாட்ச்மேன் நிக்கிறாரு. யாருமா நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் கேட்கையில, ஆஹ் உள்ள போகணுமே அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், உள்ள போகணும்னா காரணம் நீங்க யாரு, என்ன வேணும், சாருக்கு நீங்க என்ன ரிலேட்டிவா, இல்ல சாரை ஏதோ அபிஷியலா பார்க்க வந்திருக்கீங்களா, எதுக்காக உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் கேள்வி கேட்கவும், ஆஹ் இப்போ ஒரு அம்மா போனாங்கல்ல அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஓ மேடமை பார்க்கணுமா, சரி உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்லவும், ஆ சரி அப்படின்னு சொல்லி நிலாவும் பார்த்தா உள்ள போறாங்க. ஒரு பெரிய வீடா இருக்கு. உள்ள போறாங்க. எங்கே யாரை கூப்பிடுறது என்ன கூப்பிடுறதுன்னு தெரியல. சரி கதவை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கதவை திறக்கிறாங்க. திறந்ததுமே பார்த்தா இங்க வீட்டோடைய ஹாலில் நடேசனுடைய போட்டோ வச்சு போட்டோவுக்கு பார்த்தா மாலையெல்லாம் போட்டிருக்கு. அதை பார்த்ததுமே நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சோழனுடைய அப்பா போட்டோவுக்கு மாலை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா அதை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா பல்லவன் அம்மா வராங்க. யாரு மணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், ஆஹ் என் பேரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா தயக்கத்தோட சொல்லவும், சரி உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பார்த்தா கூப்பிடுறாங்க. ஆஹ் உங் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்ககிட்ட ஒன்று கேட்கறதுக்காகத்தான் உங்களை ஃபாலோ பண்ணி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்கிட்ட ஒன்று கேட்கணுமா? அம்மா நீ யாரு, எங்கிருந்து வந்திருக்க, என்கிட்ட என்ன கேட்கணும், நான் இதுவரையும் உன்னை பார்த்தது கூட இல்லையே அப்படின்னு சொல்லி பல்லவனம்மா சொல்லவும், ஆஹ் என் பேரு நிலா, என் ஹஸ்பண்ட் பேரு சோழன், என் ஹஸ்பண்டோடைய அண்ணன் பேரு சேரன், அவருடைய தம்பி பாண்டியன், அப்புறம் அவருடைய இன்னொரு தம்பி பேரு பல்லவன், இவங்களுடைய அப்பா பேரு நடேசன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா அறிமுகப்படுத்தவும் இங்க ஒண்ணுமே ஓடல பல்லவன் அம்மாவுக்கு. அப்புறம் நீ இருக்கிற வீடு பேரு ஐயனார் வீடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேக்குறாங்க. இங்க நிலாவுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. சரியா சொல்றீங்க, அப்ப நீங்க பல்லவன் அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும் இங்க பார்த்தா பல்லவனுடைய அம்மாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கி அழுகவே ஆரம்பிச்சிடறாங்க. பல்லவன் பல்லவனுடைய சோழன் நீ அங்கேதான் இருக்க, பல்லவன் எப்படி இருக்கான், பல்லவன் நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தயக்கத்துல கண்ணெல்லாம் கலங்கி கேட்கவும், ஆஹ் நல்லா இருக்கான் பல்லவன் நல்லா இருக்கான் அம்மா, நீங்க பல்லவனுடைய அம்மா தானே, என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அம்மா நான் பல்லவனுடைய அம்மா தான். சரி அப்புறம் நீங்க ஏன் பல்லவனை பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குமா, அதனாலேயே நான் பல்லவனை பார்க்க வரல. பல்லவன் இப்ப எப்படி இருக்கான், என்ன பண்றான், காலேஜ் படிக்கிறானா, படிச்சு முடிச்சுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் அம்மா கேட்கவும், ஆ காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், நான் உங்களை இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை பார்த்திருக்கேன், நான் நேத்து கூட உங்களை நான் பார்த்தேன், பல்லவனும் அப்ப என் கூட தான் இருந்தான், பல்லவன் என்னை பார்த்தானா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேக்குறாங்க. இல்ல அவன் உங்களை பார்க்கல, நான் தான் உங்களை பார்த்தேன், இதே ஏரியாவில தான் நேத்து நான் உங்களை பார்த்தேன், இன்னைக்கு எப்படியாவது உங்களை பார்த்து என்னுடைய கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காகவே நான் மறுபடியும் இதே ஏரியாவுக்கு வந்து உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். சரியா நீங்களும் வந்தீங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன். ஆமா இன்னொன்னும் கேட்கணும், எதுக்கு நடேசனங்களுடைய போட்டோவுக்கு மாலை போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கவும், அதுக்கும் ஒரு காரணம் இருக்குமா. அவருடைய போட்டோக்கு நான் மாலை போட்டதுக்கு காரணம் என் பையனுக்காக. என் பையன் அவரை பொறுத்தவரை இறந்து போயிட்டாரு. அவர் செத்து போயிட்டாருன்றனால அவர் போட்டோவுக்கு நான் மாலை போட்டு வச்சிருக்கேன். எனக்கு தெரியும் அவர் உசுரோட தான் இருக்காருன்னு. உசுரோட இருக்கிறவருக்கு எதுக்காக போட்டோக்கு மாலை போட்டு வச்சிருக்கீங்கன்னா அது என் பையனுக்காக. என் பையன் மொத்தமா அவரை வெறுத்து ஒதுக்கிட்டான். என் பையனை பொறுத்தவரைய அவர் செத்து போயிட்டாரு. செத்து போனவருக்கு போட்டோக்கு மாலை போட்டுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், அப்ப உங்களுக்கு இன்னொரு பையன் இருக்காரா அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. ஆமா, எனக்கு இன்னொரு பையன் இருக்கான், அவன் பேரு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் அம்மா சொல்லவும், ராகவா, இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நிலா திருத்துன்னு யோசிக்கவும், ராகவ் ராகவ் இங்க இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சு நடத்துறாரா அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. ஆமா, என் பையனுடைய கம்பெனி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா கேக்குறாங்க. ஆ தெரியும், அவருடைய ஆஃபீஸ்ல தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லவும், பல்லவனுடைய அம்மாவுக்கு பார்த்தா சோலி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி, சரி எக்காரணத்தை கொண்டும் நீ என் பையன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்றாங்க. சரி நான் சொல்ல மாட்டேன், ஆனா உங்களுக்கு பல்லவனை பார்க்கன்னு ஒரு தடவை கூட தோணலையா? அவனுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மனசு கொஞ்சமாவது மாறும்ல. இதுவரைய பல்லவன் அவங்க அப்பா நடேசன் கிட்ட ஒரு தடவை கூட சிரிச்சு பேசியோ நாலு வார்த்தை நல்லா பேசியோ நான் பார்த்ததே கிடையாது. நான் இந்த வீட்டுக்கு வந்தது கொஞ்ச நாள் தான். சோழனை கல்யாணம் பண்ணி நான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சாறு மாசம்தான் ஆகும். அப்ப அந்த அஞ்சாறு மாசத்துல பல்லவன் நடேசன் அங்கிள் கிட்ட நல்லா பேசுனது கூட கிடையாது. இன்ன வரைக்கும் நடேசன் அங்கிள் மேல பல்லவன் ஒரு விதமான கோவத்துலதான் இருந்துகிட்டு இருக்கான். நீங்க வந்து பல்லவனை பார்த்து பேசுனா பல்லவனுடைய மனசு மாறும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், நான் எக்காரணத்தை கொண்டும் அந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். ஒருவேளை காலம் என்னையும் பல்லவனையும் ஒன்னா சேர்க்கணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா அதை அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா நிலா கிட்ட சில விஷயங்களை சொல்லியும் சொல்லாமையும் மூடி மறைச்சு சில பதிலை மட்டும் சொல்றாங்க.